நம்ம விக்ரம் இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா யாழினிக்கு கொடுக்கறதுக்காக ஒத்துக்கிறேன், ஆனால் அதில் ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம இனியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன் எல்லாத்தையுமே போட ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமோட குழந்தை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன் போடலன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. அதனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கண்டிஷன்ஸோடு தான் இந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே கூட வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு விக்ரம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா, விக்ரம் சாப்பிடுவீங்க வாங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டே ரெண்டு நாள் ஆச்சு, நீங்கள் வெளியவும் சாப்பிட்றீங்களா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போது கேஸ் ஃபைலை எடுத்து பார்த்துட்ருக்காங்க. அதே சமயம் இங்கே நம்ம இனியா கேட்குறதுக்கு பதிலையும் சொல்கிறாங்க. நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பண்ண, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி இந்த ஒரு விஷயத்த வந்து இது பண்ணுறது, அதாவது என் குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா நீ எப்படி என்கிட்ட கூட கேட்காம நான் வந்து அவங்களுக்கு கொடுக்குறேன், யாழினிக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டோன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன விக்ரம் நீங்கள் அதையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் எல்லாத்தையுமே அப்போவே தெளிவாக சொல்லிட்டேன்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கடைசியில் இனியா சரி ஓகே நீ சொல்கிறபடியே நான் வரேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒத்துக்கிறேன்னு வையேன், நாம் வந்து பார்த்தீங்கன்னா யாழினிக்கிட்ட இந்த குழந்தைய கொடுத்துட்றோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நீங்கள் கேட்குறது எனக்கு புரியலையே விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா சொல்ல போயிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் விஷயம், அதாவது நம்ம குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நான் கனவுகளோடு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்கேன். ஆனால் நீ என்னடான்னா சாதாரணமாக உன்னோட அக்காவுக்கு தூக்கி கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு வந்திருக்கேன். அதே சமயம் என்னையும் ஒத்துக்க சொல்லி எவ்வளவோ வந்து பார்த்தீங்கன்னா நீ சொல்லிகிட்ருக்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் நடந்த ஒரு விஷயம் என்னோடய மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்தும் யோசிச்சு பார்த்தேன், யாழினி இளங்கோ சைட்லேருந்தும் யோசிச்சு பார்த்தேன். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நீ தான் ஜெயிச்சிட்ட, நீ சொல்கிறது தான் ஓகே. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாழினிக்கு குழந்தை கொடுக்க குழந்தைய கொடுக்குறதுல எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம் இல்லாமலாம் கிடையாது, விருப்பம் இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது, அதுக்கு யாழினி ஒத்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இனியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அப்படி என்ன கண்டிஷன், நீங்கள் ஒத்துக்கிறதே மிகப்பெரிய விஷயம், என்ன கண்டிஷன் சொல்லுவாங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி தான் அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பெரியப்பா பெரியம்மான்லாம் கூப்பிடக்கூடாது, அவங்க அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை என்னன்னு கூப்பிடணும் அப்படின்னா அப்பா அம்மா அப்படி தான் சொல்லி கூப்பிடணும். ஏன்னா அது என்னோடய குழந்தை, இந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முதல் ஒரு கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிச்சுறாங்க. விக்ரம் இதில் என்ன இருக்குது, அப்பா அம்மான்னு கூப்பிடணும் அவ்வளோதானே, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அப்பான்னும் என்னை அம்மானு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை கூப்பிடும், நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு ஒரு சில கண்டிஷன்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க. அதில் ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம விக்ரம் சம்மதிச்சது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.